வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பராக சுவையாக கிராமத்து ஸ்டைலில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியமான ஒரு நெத்திலி கருவாடு தொக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் பாட்டி அடிக்கடி செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ராகி களிக்குன்னா அதான் கூட சைட் டிஷ்ஷாக இது வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அது நல்லா வெடித்ததும் நல்லா ஒரு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, அது நல்லா வெடித்ததும் நல்லா பூண்டு உரித்த பூண்டு நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். பூண்டு ரொம்ப சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொக்கு. அதை போட்டு அது நல்லா வதங்கினதும் நான் தக்காளி வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துருக்கேன். அதாவது தொக்கு கிரேவி மாதிரி வரணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நான் வெங்காயத்தை உரித்து ரொம்ப நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு அது வதங்கட்டும். அது வதங்கிறதுக்குள்ளே நான் வந்து கருவாடு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். அங்கேயே வந்து நல்லா அதெல்லாம் தலையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற கருவாடு. அதனால் நான் வந்து சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும்னு சொல்லிட்டு அதை தட்டு போட்டு மூடிட்டேன். அதுக்குள்ளே இங்கே வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் கட் பண்ணி போட்டு அதாக கூட அதை நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா குழஞ்சி வரணும். அந்த மாதிரி தக்காளி வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கு நம்ம கொஞ்சம் மசாலா சேர்க்கணும். நம்ம என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகா பொடி நான் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்னா மிளகு சீரகம்லாம் சேர்த்து வச்சு அரைக்கிறது, இது வாசம் நல்லாயிருக்கும், மீன் குழம்பு வாசனை வரும். அதனால் நான் குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கலருக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன், சில்லி பவுட்ரு. நீங்கள் இது தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகா அப்படியே கூட காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா கூட ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு அதாக கூட நம்ம ஏற்கனவே நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த கருவாடை இந்த வதங்கின உடனே புளி வந்து கொஞ்சம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கரைச்சி அந்த புளி தண்ணி புளி கரைசலையும் அதாக கூட சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். அது ஒரு கொதி வரும் பொழுது நம்ம கழுவி வச்ச அந்த கருவாடை தண்ணி இல்லாமல் அதாக கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு கொதிக்கட்டும். அந்த கருவாடில் இந்த உப்பு காரம் எல்லாமே நல்லா ஏறும். அந்த ட நேரம் அந்த கருவாடை நல்லா வெந்து வரும். அந்த மாதிரி மண் இல்லாமல் கழுவுங்க. சில கருவாடெல்லாம் நிறைய மண் இருக்கும். அதனால் நல்லா தண்ணி சுடு தண்ணி ஊற்றி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான், இல்லைன்னா அது சாப்பிடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கழுவி எடுத்து இந்த தக்காளி தொக்குலேயும் சேர்த்து தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடிடுங்க. மூடி திறந்திங்கன்னா சூப்பராக அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக ஒரு வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்த ஒரு கிரேவி பதத்தில் நமக்கு கிடைக்கும் இந்த நெத்திலி கருவாடு தொக்கு. இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட வச்சுன்னு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த தொக்கை செஞ்சு பாருங்கள். இது வந்து எங்கள் பாட்டி அடிக்கடி எனக்கு செய்வாங்க. அதுவும் இந்த குளிர்காலத்துலலாம் செய்யும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாலை நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இரவு சாப்பாட்டுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரியான பாரம்பரிய உணவுகளையும் நம்ம அடிக்கடி உணவில் சேர்க்கும் பொழுது உணவே மருந்தாகவும் டேஸ்ட்டாகவும் மாறும். கண்டிப்பாக ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.